சென்னை புறநகர் பகுதி பூந்தமல்லி வழியாக திருவள்ளூர் செல்லும் சாலையில் பூந்தமல்லியில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் சாலையின் ஓரத்திலேயே இக்கோயில் அமைந்துள்ளது. 5 நிலை கொண்ட ராஜகோபுரம் நுழைவு வாயில் தெற்கு பார்த்தவாறு அமைந்துள்ளது. இக்கோயில் காலை 6:30 மணி முதல் பகல் 11:30 வரையிலும் மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். ராஜகோபுரத்தை அடுத்து கோயில் வளாகத்தின் இடது பக்கம் தனி மண்டபத்தில் உற்சவர் தாயாருடன் காட்சியளிக்கிறார். இக்கோயில் 11ஆம் நூற்றாண்டிற்கு முற்பட்டதாகும். அத்தாட்சியாக கல்வெட்டுகள் மூலவர் கருவறையிலும் தூண்களிலும் காணப்படுகிறது. கொடிமரம், பலிபீடம் மற்றும் nandhi மூலவரை பார்த்தவாறு அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள நடராஜர் அம்பாளை பார்த்தபடியும் அம்பாள் அவரை பார்த்தபடியும் உள்ளனர். நடுவில் nandhi புறப்படும் நிலையில் உள்ளார். மன்னன் தனது கையை வெட்டிய போது அவனை காத்து தர்மத்தை நிலைநாட்ட சிவன் வேகமாக வந்து மன்னனுக்கு காட்சி தந்தார். அப்போது சிவனின் வாகனமாக nandhi அவருக்கு மிகவும் உறுதுணையாக இருந்ததாம். எனவே இங்கு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடுவில் nandhi இருக்கிறது. சுவாமிக்கு முன்புறம் அதிகார nandhi, பிரதோஷ nandhi இருப்பதுடன் அவருக்கு பின்புறத்தில் கோஷ்டத்தை அடுத்து கிழக்கு நோக்கியபடி தர்ம நந்தியும் உள்ளது.
மூலவர் oththandeswarar யானையின் பின்புறம் வடிவு கொண்ட கோபுரத்தின் கீழ் தனி சன்னதியில் கிழக்கு பார்த்தவாறு லிங்க வடிவில் அருளுகிறார். அவரது தலையில் ஒரு வெட்டுக்காயம் உள்ளது. ஒத்தாண்டேஸ்வரரை வணங்கினால் மனோபலம் ஏற்படும் என்பதால் இவருக்கு மன அனுகூலேஸ்வரர் என்றொரு பெயரும் உள்ளது. திருமணத்தடை நீங்க வழிபடுகிறார்கள். லிங்கத்திற்கு பின்புறம் அம்பாளுடன் அமர்ந்த கோலத்தில் மூலவர் காட்சி தருகிறார். கிழக்கு நோக்கியிருக்கும் இவ்விருவரையும் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்தால் பாவங்கள் நீங்கி mukthi கிடைக்கும் என்பது நம்பிக்கை. உள் பிரகாரத்தில் பிரசன்ன விநாயகர், தேவராஜ கணபதி, வள்ளி தெய்வயானையுடன் முருகன், வீரபாகு தேவர், புலஸ்தியர் வழிபட்ட கங்காதர ஈஸ்வரர், பர்வவர்தனி ஆகியோரை தரிசிக்கலாம். இக்கோயிலின் வரலாறு: இரண்டாம் குலோத்துங்க சோழன் இத்தலத்திற்கு அருகில் உள்ள திருமுல்லை வயல் சிவனை வழிபடுவதற்காக தனது யானையில் சென்றான். அப்போது யானையின் கால் ஒரு கொடியில் சிக்கிக் கொண்டது. கையால் அதனை களைய முயன்று முடியவில்லை. எனவே தனது உடைவாளை கொண்டு அக்கொடிகளை வெட்டினான். அடியிலிருந்து ரத்தம் பீரிட்டது. அதிர்ச்சி அடைந்த மன்னன் கொடிகளை விலக்கி பார்த்தபோது உள்ளே ஒரு லிங்கம் இருந்தது. பதறிப்போன மன்னன் லிங்கத்தை வெட்டிய அதே வாளை கொண்டு சிவபாவம் செய்த தனது வலக்கையை வெட்டி வீசினான். அவனது பக்தியில் மெச்சிய சிவன் அம்பாளுடன் ரிஷப வாகனத்தில் காட்சி தந்து இழந்த கையை மீண்டும் உடலுடன் பொருத்தினார். எனவே இவரை கைத்தந்த பிரான் என்றும் அழைக்கிறார்கள். தெற்கு நோக்கிய தனி சன்னதியில் தாயார் குளிர்வித்த நாயகி காட்சி அளிக்கிறார். மன்னனுக்கு ஆறுதல் மொழி சொல்லியும் சிவனுக்கு அவரது அடியார்களின் கதை சொல்லியும் அவர்களின் மனதை அம்பிகை குளிர்வித்த காரணத்தால் இவள் குளிர்வித்த நாயகி என்று அழைக்கப்படுகிறாள். சிறப்புகள் வாய்ந்த இக்கோயிலுக்கு நீங்களும் வாங்க. இறைவன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி. வாழ்க வளர்க.